மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் களத்தில் வெற்றி கோட்டை தொடும் வரை நின்று இளைப்பாறுவதற்கோ நமது வேகத்தை நினைத்து பெருமிதப்பட்டுக் கொள்வதற்கோ நேரம் இல்லை என மருத்துவர் ramadoss தெரிவித்துள்ளார். களப்பணியை இன்னும் வேகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ramadoss அக்கட்சியினருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தமிழ்நாட்டு மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் மக்களவைத் தேர்தல் ஓடோடி வந்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில மக்கள் இந்திய தேசத்தின் எதிர்காலத்தை தங்களின் விரல் நுனிகளால் எழுதி கொண்டிருப்பார்கள். அடுத்த சில மணி நேரங்களில் பா.ம.க மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கும். கால ஓட்டத்தின் வேகத்தை விஞ்சும் வகையில் களத்தில் நீ ஆற்றும் பணி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தேர்தல் களத்தில் ஓட்டத்தை தொடங்கிவிட்டால் வெற்றி கோட்டை தொடும் வரை நின்று இளைப்பாறுவதற்கோ நமது வேகத்தை நினைத்து பெருமிதப்பட்டுக் கொள்வதற்கோ நேரமில்லை. எனவே உன் சிங்கப் பாய்ச்சலின் வேகத்தை சிறிதும் குறைத்து விடாதே. தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவதற்கு அனைத்தையும் விட அவசிய தேவை கோடிகள்தான் என்பது தமிழகத்தில் கடந்த சில பத்தாண்டுகளாக எழுதப்படாத தத்துவமாக இருந்தது. இந்த தேர்தலில் அதை முறியடித்து உழைப்புக்கு முன்னால் கோடிகளால் எதுவும் செய்ய முடியாது என்பதை எனதருமை பாட்டாளி இளஞ்சிங்கங்களாகிய நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துகள். தமிழ்நாட்டில் நாம் ஆண்ட கட்சியும் இல்லை, ஆளும் கட்சியும் இல்லை. அதனால் நம்மிடம் கோடிகளும் இல்லை. நம்மிடம் இருப்பவை அனைத்தும் கொடிகளும் கொள்கைகளும் தான். இவற்றை வைத்துக் கொண்டு இவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்ற ஏளன பார்வையுடன் தான் தமிழகத்தின் இரு கூட்டணிகளும் தேர்தல் களத்தில் நுழைந்தன. ஆனால் சிங்கத்தின் குகையில் சிறு நரிகளால் என்ன செய்துவிட முடியும் என்பதைப் போல நமது உழைப்புக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அக்கட்சிகள் தொலை தூரத்துக்கு பின்னால் துவண்டு கிடக்கின்றன. நீயோ வெற்றி கோட்டை நெருங்கிவிட்டாய். தேர்தல் களத்தில் எதிரிகள் அனைவரும் உன்னைக் கண்டு மிரள்கின்றனர். எல்லோரும் விரும்பும் வெற்றி உனக்கு எளிதாய் வசமாகிறது. இதற்கெல்லாம் காரணம் உனது உழைப்புதான். உன்னை போன்ற இளஞ்சிங்கங்களை எனது போர் படைகளாய் பெற்றதை எண்ணி நான் பெருமிதம் கொள்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல். கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேரில் பழுத்த பலா என்பதைப் போல தமிழ்நாட்டின் தேவைகளுக்காகவும் கோரிக்கைகளுக்காகவும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க ஆளில்லை. 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் 37 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற மக்களவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டில் திமுக கூட்டணி சார்பில் 38 பேர் வெற்றி பெற்று தில்லிக்கு சென்றனர். ஆனால் அவர்கள் ஆறாவது விரலாகத்தான் இருந்தனர். அவர்களால் அவர்களை தேர்வு செய்த தொகுதிகளின் மக்களுக்கோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கோ எந்தவித பயனும் ஏற்படவில்லை.
தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசிடமிருந்து கேட்டுப் பெற வேண்டியவை ஏராளமாக உள்ளன. மக்களவை பிரதிநிதித்துவத்தை மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்வது எப்படி என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்வது பாட்டாளி மக்கள் கட்சிதான். தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்புகளும் தொடர்வண்டி கட்டமைப்புகளும் மலைபோல வானுயர்ந்து நிற்கின்றன என்றால் அதற்கு காரணம் அத்துறைகளுக்கு பொறுப்பு வகித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பிரதிநிதிகள்தான். கால ஓட்டத்தில் தமிழகத்திற்கான தேவைகள் அதிகரித்திருக்கின்றன. அவற்றை நிறைவேற்ற வேண்டுமென்றால் தமிழகத்தின் கோரிக்கைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, செயல்படக்கூடிய உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்கு பாமக 10 தொகுதிகளிலும் கண்டிப்பாக வெற்றி பெற்றாக வேண்டும். 2004, 2009 காலத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து 6 பாமக உறுப்பினர்கள் மக்களவையில் இடம் பெற்றிருந்தனர். தமிழகத்தின் தன்மானத்தை காக்கவும் கோரிக்கைகளை நிறைவேற்றவும் அவர்கள் ஓங்கி குரல் கொடுத்தனர். அதனால் தமிழகத்தின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. அப்படி ஒரு நிலை இப்போது மீண்டும் ஏற்பட வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களின் எதிர்பார்ப்பு. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் வெற்றிக்கனியை பரிசாக வழங்க தமிழ்நாட்டு மக்கள் தயாராகவே உள்ளனர். அதே நேரத்தில் அந்த கனியை பறிக்க நமது உழைப்பு மிகவும் அவசியம். ஏப்ரல் 19 உன் உழைப்பை எடை போடும் நாளாகவும், ஜூன் 4 சிங்கக்குட்டிகளின் உழைப்பின் பயனை கொண்டாடும் நாளாகவும் அமைய வாழ்த்துகிறேன் என மருத்துவர் ramadoss குறிப்பிட்டுள்ளார்.